நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா. Deivathin Kural இரண்டாம் பாகம் 194ஆம் பகுதி 40 சம்ஸ்காரங்கள். சம்ஸ்காரம் என்பதன் பொருள். கர்மா என்றால் என்ன? கர்மா என்பது காரியம். ஒரு வேஷ்டியை உண்டாக்குவதற்கு எவ்வளவு காரியங்கள் செய்ய வேண்டியிருக்கின்றன. பஞ்செடுத்து பிரித்து நூல் நூற்று தறியில் நெய்து சாயம் தோய்த்து என்று இப்படி எத்தனை செய்ய வேண்டியிருக்கிறது. அதை போல அநேக காரியங்கள் பண்ணி ஒருவனை ஆத்ம வித்தாக்க வேண்டும். குணத்தினாலும் சரீரத்தினாலும் சேர்ந்து ஒன்றையொன்று பரிசுத்தி பண்ணிக்கொள்ளும் முறையில் கர்மா செய்ய வேண்டும். இப்படிப்பட்ட கர்மாவுக்கே சம்ஸ்காரம் என்று பெயர். ஒரு பதார்த்தத்துக்கு உள்ள தோஷத்தை போக்குவது எதுவோ, குணத்தை புகட்டுவது எதுவோ அதுதான் சம்ஸ்காரம். உதாரணமாக கேச சம்ஸ்காரம் என்பது க்ஷௌரம், ஷவரம் செய்து கொள்வது, அழுக்கு பேன் முதலியவைகளை எடுப்பது, தைலம் தேய்ப்பது முதலியவை. ஜீவாத்மாவுக்கு தோஷங்கள் இருக்கின்றன. தோஷத்தை நிவர்த்தி பண்ணி குணத்தை நிரப்ப வேண்டும். சீப்பினால் வாரி தைலம் தேய்ப்பது போன்றது சம்ஸ்காரம். வயலில் சில சம்ஸ்காரங்கள் செய்யப்படுகின்றன. முதலில் காயப்போட வேண்டும், பின்பு உழ வேண்டும், ஜலம் விட்டு பரம் பிடிக்க வேண்டும், பிறகு விதைக்க வேண்டும், நாற்று பிடுங்க வேண்டும், களை பிடுங்க வேண்டும், ஜலம் பாய்ச்ச வேண்டும், அதிக ஜலம் இருந்தால் மடை திறந்து விட வேண்டும், விளைந்த பின் அறுவடை செய்ய வேண்டும், களத்தில் அடிக்க வேண்டும், பதர் தூற்ற வேண்டும், நெல்லை கோட்டை கட்ட வேண்டும், பின்பு அந்த நெல் பழக வேண்டும், அப்புறம்தான் அதை உபயோகிக்க வேண்டும். இவ்வளவு காரியங்கள் இருக்கின்றன. பஞ்சு நூலாகி வேஷ்டியாக வேண்டுமானால் பல காரியங்கள் செய்ய வேண்டியிருக்கிறது. பஞ்சு யந்திர சாலையில் எவ்வளவு காரியங்கள் செய்யப்படுகின்றன. நூல் சிக்கலாகாமல் நெய்ய எத்தனை ஜாக்கிரதையுடன் எவ்வளவு செய்ய வேண்டியிருக்கிறது. நம்முடைய ஆத்மாவானது இந்திரிய சலனங்களால் சிக்கலாக இருக்கிறது. சிக்கலை எடுத்து எப்பொழுதும் ஆனந்தமாக இருக்கச் செய்ய வேண்டும். அப்படி செய்வதற்கு பல தடைகள் இருக்கின்றன. ஏதோ சில சமயங்களில் மட்டும் இப்போது ஆனந்தம் உண்டாகிறது. பலவிதமான துக்கம் வலி இருந்தும் இவ்வளவையும் மீறிக்கொண்டு கொஞ்சம் ஆனந்தம் உண்டாகிறதே, இந்த ஆனந்தம் எப்பொழுதும் இருக்குமாறு பண்ண வேண்டும். அதற்காக ஜீவனை பிரம்மலோகத்தில் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அந்த ஈஸ்வர சன்னிதானத்தில் சேர்த்துவிட்டால் அப்புறம் துன்பமே இராது. பிரளயத்துக்கு அப்புறம் ஐக்கியம் உண்டாகும். ஆகையால் அங்கே சேர்க்க தயார் பண்ண வேண்டும். இதற்குத்தான் 40 சம்ஸ்காரங்களையும் 8 ஆத்ம குணங்களையும் ரிஷிகள் சொல்லியிருக்கிறார்கள். ஆத்ம குணம் ஆத்மாவை சம்ஸ்காரங்களால் சுத்தி பண்ணிக்கொள்வது என்றெல்லாம் சொல்கிற போது, ஆத்மா என்பது துவைதிகள் சொல்கிற, அதாவது பரமாத்மாவுக்கு வேறாக இருக்கிறார் போல் தெரிகிற ஜீவாத்மாவைத்தான்.
வாஸ்தவத்தில் இருப்பது ஒரே ஆத்மாதான். ஜீவ ஆத்மா, பரம ஆத்மா என்ற பேதமே இல்லை. இந்த ஆத்மா நித்திய சுத்தமானது. ஆகையால் அதை சம்ஸ்காரத்தால் சுத்தி பண்ணுவது என்பதே தப்பு. அது நிர்குணமான வஸ்து. அதனால் ஆத்ம குணம் என்பதும் தப்பு. ஆனாலும் அந்த நிர்குண வஸ்து மாயையோ கியையோ எதையோ ஒன்றை வைத்துக்கொண்டு நம் எல்லார் மாதிரியும் ஆகி நமக்கு அதுவே தான் நாம் என்பது துளி கூட தெரியாமல் தானே நடைமுறையில் பண்ணியிருக்கிறது. இப்படி துவைத்தமாக பேத லெவலில் இருக்கிற ஜீவனைத்தான் இங்கே ஆத்மா என்று சொல்லியிருக்கிறது. இது அழுக்கு பிடித்ததுதான். அதனால் சம்ஸ்காரம் பண்ணி இதை சுத்தமாக்க வேண்டும். இது துர்குணம் பிடித்தது. அதனால் 8 ஆத்ம குணங்களை அபியசித்து இதை நல்ல குணமுள்ளதாக்க வேண்டும். அப்புறம் சம்ஸ்காரம் முதலான காரியங்களும் போய்விடும். குணங்களும் உயர்ந்த சத்துவ குணமும் கூட போய்விடும். ஜீவாத்ம பரமாத்ம பேதமில்லாத அகண்ட ஏக ஆத்ம அனுபவம் அப்போதுதான் சித்திக்கும். அதை அடைவதற்காகவே இப்போது காரியமும் குணமும் வேண்டும். இப்படி அஷ்ட குணங்கள். நமக்கு லட்சியமாக உள்ள புராண புருஷர்களின் உத்தம குணங்களை நேரே அப்படியே எடுத்துக்கொண்டு அனுசரிக்கலாம் என்றால் அதற்கு முடியாமல் ஆசாபாசங்கள், துவேஷங்கள், பயம், மனசின் மற்ற கிருத்துமங்கள் எல்லாம் இடைஞ்சல் செய்கின்றன. நமக்கு நிறைய கர்மாக்களை கொடுத்து அதோடு இப்படித்தான் உட்கார வேண்டும், இப்படிதான் ட்ரெஸ் பண்ணி கொள்ள வேண்டும் என்றெல்லாம் ஒரு கட்டுப்பாட்டுக்கு அடங்கும்படி பண்ணினால்தான் மனஸ் தடித்தனமாக கண்டபடி போகாமல் இருக்கிறது. தடித்தனம், அகங்காரம் குறைய குறையத்தான் ஆசை, துவேஷம், பயம், துக்கம் முதலானவைகளை அடக்கிக் கொண்டு உத்தம குணங்களிலிருந்து நழுவாமல் இருக்க முடிகிறது. சம்ஸ்காரங்களும் சத்குணங்களும் ஒன்றோடொன்று சேர்ந்து வருகின்றன. ஐடியலாக இருக்கிற புராண புருஷர்களின் குணங்களை கதையாக கேட்டு நாமும் அப்படி இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்ட குணங்களை நாம் யதார்த்தத்தில் பெறுவதற்கு சம்ஸ்காரங்கள் சகாயம் செய்கின்றன. நம பார்வதி பதயே. ஹர ஹர மகாதேவா.